மானூர் ஊராட்சி ஒன்றியம் தாழையூத்து ஊராட்சியில் உள்ளாட்சிகள் தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் S V S beer Mohideen தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதி செலவினம், மழைநீர் சேகரிப்பு, டெங்கு தடுப்பு நடவடிக்கைகள், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் காஜா மைதீன், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி செயலர் பாலா உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி உள்ளாட்சி சட்டம் இயற்றப்பட்டது. அந்த உள்ளாட்சி சட்டம் இயற்றப்பட்டால் தான் மக்களுக்கு டைரெக்டாக மக்கள் பிரதிநிதிட்ட நீங்கள் மக்களுடைய குறைகளை நீங்கள் அதை சொல்ல முடியுது. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. மக்கள் யார்கிட்ட சொல்லணும்னு தெரியாமல் திண்டாடி மக்களுக்கு நிறைய குறைகள் இருந்தது. அது இந்த உள்ளாட்சி சட்டம் வந்தது பிறகு தான் அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அந்த பஞ்சாயத்து தலைவர், வார்டு உறுப்பினர்கள், இப்படி இவங்கள்ட்ட குறைகள் சொல்லி தான் அந்த துரிதமாக நடக்குது. மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் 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 ஒன்றாம் தேதி நமக்கு வந்து உள்ளாட்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த உள்ளாட்சி அமைப்பினால் வந்து நமக்கு வந்து மக்கள் வந்து பல நன்மைகளை பெறுகிறாங்க. இப்போ கூட நமக்கு ஸ்ரீநகரில் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுக்கு முன்னால் பத்தாயிரம் டேங்க் தான் இருக்குது. ஓஜி டேங்கு, அதாவது ஆற்று குடிநீர் டேங்க் வந்து ஸ்ரீநகருக்கு பத்தாயிரம் டேங்க் தான் இருக்குது. இது வரைக்கும் முப்பது ஆண்டுகள் மேலே ஆகிட்டுது. அங்கே கிட்டத்தட்ட வீடுகள் முந்நூற்றம்பது வீடுகள் இப்போ இருக்குது. இன்னும் டெவலப்மெண்ட் ஏரியா. அங்கே அந்த பத்தாயிரம் தண்ணி வந்து சரிவர காண மாட்டேங்குது. மக்கள் குறை ரொம்ப நாள் இருந்துச்சு, தண்ணி வர மாட்டேங்குன்னு. வீட்டு இணைப்பும் தொண்ணூறு கணேசன் தான் கொடுத்துருக்குது. மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்பவும் வீட்டு இணைப்பு ஸ்ரீநகருக்கு ஒரு நூற்றம்பது கணேசன் ரெடி ஆகிட்டுது. ஒரு இருபத்தொரு லட்சம் ரூபாய்க்கு கலெக்டர் கேஸ் கொடுத்தாப்புல.